கோவை திருச்சி சாலை மற்றும் அவிநாசி சாலையை இணைக்கும் பிரதான சாலைதான் இந்த காமராஜர் சாலை. சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த காமராஜர் சாலையை பள்ளி செல்வோர் தொடங்கி பணிக்கு செல்வோர் வரை ஆயிரக்கணக்கானோர் நாள்தோறும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சாலையின் இரு புறங்களிலும் குடிநீர் சேவை, இணையதள கேபிள் என பல்வேறு பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் முறையாக மூடப்படாமல் இருப்பதாக புகார் எழுந்துள்ளது.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைட்லேயும் மண் பறிச்சிட்டாங்க. மிடில் மட்டும் தான் தார் ரோடு இருக்குங்கிறனால பெரிய ஹெவி வெஹிக்கிளோ சரி காரோ எல்லாமே மிடில் போகிறப்ப நமக்கு கொஞ்சம் போக முடியல, ரொம்ப தடுமாற்றமாக இருக்குது. இதனால சடனாக அங்கங்கே குழியாக இருக்கிறனால நம்ம ஸ்பீடு கண் இது பண்ணி கீழே விழுந்துற மாதிரி ஆகுது.
கஷ்டம், ரொம்ப சிரமம். குழந்தைகள கூட்டிகிட்டு போகும்போது என் பிள்ளையில இப்போ ரெண்டு தடவை கீழே விழுந்துட்டாங்க இந்த குழியில். என்ன செய்ய முடியும்? ரொம்ப டிராஃபிக். காலையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இந்த main road, hopes main road எல்லாமே டிராஃபிக்காக தான் இருக்கும்.
சாலையின் இரு புறங்களில் பள்ளமாக காட்சியளிப்பதால் வாகன ஓட்டிகள் ஒருவித அச்சத்துடனே பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அதோடு சாலைகளில் பறக்கும் புழுதிகளால் வாகன ஓட்டிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதோடு அருகில் உள்ள கடைகளிலும் மாசு படிந்து விற்பனை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் விற்பனையாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
சாலையில் இருபுறம் இருக்கிற கடைகளில் பார்த்தீங்கன்னா பூரா புழுதிகளாகவே இருக்குது. இந்த ஏற்படுற புழுதியினால் மக்களுக்கு சுவாச கோளாறு அதிகமாக ஏற்படுது. மற்றும் காலை மாலை வேளைகளில் வண்டிகள் வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை. பயங்கர டிராஃபிக் ஜாமு. நகர்றக்கோ புறப்பட்ட நேரத்துக்கு ஒரு இடத்த சென்றடைகிறதுக்கு காலதாமதம் ரொம்ப ஏற்படுது.
இது தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளிடம் பல முறை புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் தற்போது வரை எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். எண்ணற்ற கல்லூரிகள் செயல்படும் இந்த அவிநாசி சாலையில் கல்லூரி மாணவர்கள் ஏராளமானோர் பயணித்து வரும் நிலையில் விபத்துகள் நடைபெறுவதற்கு முன்கூட்டியே சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகள் பரவலாக எழுந்துள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் கோவை செய்தியாளர் சுரேஷ்குமார்.